அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி என்று விரதமிருந்து பெருமாளை தரிசித்து சொர்க்கவாசல் தரிசனம் செய்தால் மறுபிறப்பு கிடையாது என்பது ஐதீகம். இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறக்கும் ஒரு அரிய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். பக்தர்கள் அனைவருமே கோவிந்தா கோவிந்தா என்று கோஷம் எழுப்பி வந்திருக்காங்க. இதை பார்ப்பதற்கே காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல் திறப்ப பரமபத வாசல் திறப்பு என்று பக்தி இலக்கியங்களில் தெரிவிச்சிருக்காங்க. வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் வரும் மிக மிக முக்கியமான விசேஷங்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவுக்கு உரியதான விரதம் மற்றும் விழாக்களில் வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் இடம் வகிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி என்று சொர்க்கவாசல் திறப்புல கலந்து கொள்வதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் விரும்புவாங்க. அவரவர் ஊர்ல இருந்து பெருமாள் கோவிலில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி வைபவத்தில் கலந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஸ்ரீரங்கம், திருக்கோவிலூர் என பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. இந்த ஸ்தலங்களில் ஏதேனும் ஒரு கோவிலாக சென்று வைகுண்ட ஏகாதசி பூஜையில் சொர்க்கவாசல் திறப்புல கலந்து கொள்வதற்கு பலருமே ஒவ்வொரு ஆண்டும் முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. வைகுண்ட ஏகாதசி என்று விரதமிருந்து பெருமாளை தரிசித்து சொர்க்கவாசல் தரிசனம் செய்தால் மறுபிறப்பு கிடையாது என்பது ஐதீகம். அந்த வகையில் மறுபிறப்பு இல்லை என்பது பரமபதல் அடைதல் என்றும் கூறப்படுகிறது. சொர்க்கவாசல் திறப்ப பரமபதல் வாசல் என்று பக்தி இலக்கியங்களில் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லா பெருமாள் கோவில்களிலுமே வைகுண்ட ஏகாதசி விமர்சையாக நடைபெறும். இருப்பினும் ஒரு சில கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அதில் பூலோக வைகுண்டமாக திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலை சொல்லலாம். திருப்பதியில் எந்த அளவுக்கு சொர்க்கவாசல் திறப்ப வைகுண்ட ஏகாதசி என்று பக்தர்கள் தரிசனம் வேண்டும் என்று விரும்புகிறாங்களோ அதே அளவுக்கு ஸ்ரீரங்கம் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பாக கொண்டாடப்படும். பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். மகாவிஷ்ணு நம்மாழ்வாருக்காக தானே முன்வந்து பரமபத வாசலை திறந்து அவரை சொர்க்கத்திற்கு வரவேற்க தயாராக இருந்திருக்காரு. அதற்காக தான் மகாவிஷ்ணு பூமியில் ஸ்ரீ அரங்கத்தில் அரங்கநாதராக விஸ்வரூபணம் தரிசனம் தந்து காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக இருக்கு. இதற்காக தான் மகாவிஷ்ணு பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஸ்ரீரங்கநாதரை பூலோக வைகுண்டம் என்று வெகு விமர்சையாக அழைக்கப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சொர்க்கம் எப்படி இருக்கும் என்ற கேள்விக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பதில் கூறியிருக்காங்க. ஸ்ரீரங்க கோவிலில் மகாவிஷ்ணுவுக்கு வைகுண்ட ஏகாதசி என்று பல்வேறு சிறப்பு சடங்குகளும் நடைபெறும். ஒவ்வொரு பண்டிகையின் போது நாம் புத்தாடை அணிவது போல மகாவிஷ்ணுவுக்கு வைகுண்ட ஏகாதசி என்று மிகப்பெரிய ஒரு சேவை அணிவிக்கப்பட்டு வழங்கப்படுவது பழக்கத்தில் இருந்து வருது. இந்த பழக்கம் முதல் முதல்ல ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி என்று தொடங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது அப்படின்னே சொல்லலாம். சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று புராணங்களில் கூறப்பட்டு இருக்கிறதோ அதே போல srirangam அமைந்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை 11ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்று சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த அற்புதமான நாள் கோலாகலமாக நடைபெறும். பகல் 10 ரா 10 என 20 நாள் திருவிழாவாகும். பகல் 10 முடியும் 10ஆம் நாள் வைகுண்ட ஏகாதசி கோலாகலமாக கொண்டாடப்படுது. திருமங்கை ஆழ்வாரின் பக்தியில திருப்பணியில மகிழ்ச்சி அடைந்த ரங்கநாதர் அவர் முன்பு தோன்றிய என் வரம் வேண்டும் என்று கேட்டிருக்காரு. அதற்கு திருமங்கை ஆழ்வார் பரமபதம் அடைந்து நாளான மார்கழி வளர்பிறை ஏகாதசியே பெரு விழாவாக கொண்டாட வேண்டும், நம்மாழ்வார்களின் திருவாய்மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று வரம் கேட்டிருக்காரு. அதனை ரங்கநாதரும் ஏற்றுக்கொண்டு அருள் புரிஞ்சிருக்காரு. அதன்படி ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெறதாக சொல்லப்படுது. வழிபட வேண்டிய விதிமுறைகள் நிறையவே இருக்கு. ஏகாதசி நாட்களில் உணவு கட்டுப்பாடு அவசியம். பொதுவாக தசமி நாட்களில் இருந்தே நம்ம விரதத்தை தொடங்கிவிடும். தசமி இரவு உணவை தவிர்த்து விட வேண்டும். மறுநாள் ஏகாதசி நாட்களில் முற்றிலுமே உணவை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. துளசி தீர்த்தம் சாப்பிடலாம். பழங்கள், பால் மற்றும் நாம் பெருமாளுக்காக நிவேதனம் சமர்ப்பித்து அதை எடுத்துக்கொள்வது விசேஷம். மறுநாள் துவாதசி அன்று காலை பெருமாளை தரிசனம் செய்து பின்பு துளசி தீர்த்தம் அருந்தி உணவெடுத்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நாம் பெருமாளுக்கு பூஜையில் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்களில் புஷ்பமும் துளசியும் வாங்கி செல்ல வேண்டும். அதே போல் வழிபாட்டில் நம்ம பூஜை அறையில் பூக்கள் மற்றும் பெருமாளுக்கு பிடித்தமான துளசி மாலை அணிவித்து பூஜை செய்தாலே போதுமானதாக சொல்லப்படுது. குறிப்பாக உணவில் நெல்லிக்காய், அகத்திக்கீரை இடம்பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பகல் 10 ரா 10 என பூஜைகள் இடம்பெறும். அதில் ஏகாதசி ஒரு நாள் முழுவதுமே உணவு அருந்தாமல் விரதம் இருந்து வழிபடலாம். அதிகாலையில் 4:30 மணி முதல் 6:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும் விளக்கேற்றி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக பொதுமக்கள் அனைவருமே ஏகாதசி நாட்களில் சொர்க்கவாசல் பிறக்கும் நிகழ்வை பார்த்தாலே சொர்க்கத்திற்கு செல்லும் மோட்சம் கிடைக்கும். கேட்ட வரத்தை வேண்டிய பலன்களை பெருமாள் வழங்கக்கூடியவராக இருக்காரு என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. இப்படி நாம் இந்த வைகுண்ட ஏகாதசி தின நாட்களில் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. 108 திவ்ய தேசங்களில் முதன்மை திவ்ய தேசமான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் மிக முக்கியமான ஒரு வைகுண்ட ஏகாதசி திருவிழாவாக கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இதனை தொடர்ந்து வைகுண்ட ஏகாதசி விழாவின் முக்கிய நிகழ்வான வைகுண்ட ஏகாதசி இன்று ஜனவரி 10 அதிகாலை 3 மணி அளவில் மூலஸ்தானத்தில் இருந்து ரத்தனமங்கி முத்து கொண்டை அணிந்து சிறப்பு அலங்காரத்தில் நம்மாழ்வார் புறப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிகாலை 4 மணி அளவில் சூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் முழங்க சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஸ்ரீரங்க கோவிலில் இருந்து வைகுண்ட ஏகாதசி விரதத்தை கடைபிடித்து வந்திருக்காங்க. ஸ்ரீரங்கம் வைகுண்ட ஏகாதசி விழா ஜனவரி 9ஆம் தேதி முதலே பல்வேறு தொலைக்காட்சிகளில் நேரடி ஒளிபரப்பும் செய்யப்பட்டு வந்தது. நேரடியாக ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத பெருமாளை தரிசிக்க முடியாதவர்கள் பலருமே இதை பார்த்து தரிசனம் கண்டிருக்காங்க. சொர்க்கவாசல் கடந்து வந்த நம்பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளித்திருக்காரு. வைகுண்ட ஏகாதசி தினமாக இன்று துவங்கி அடுத்த 10 நாட்களுமே ஸ்ரீரங்கத்தில் ராப்பத்து விழா நடைபெறும். தினமும் ஆயிரங்கால் மண்டபத்தில் பல்வேறு சிறப்பு அலங்காரத்தில் நம்மாழ்வார் எழுந்தருளை சேவை சாதிப்பார். ஜனவரி 10ஆம் தேதி இன்று முதல் தொடர்ந்து 10 நாட்கள் சொர்க்கவாசல் திறந்திருக்கும். பக்தர்கள் அதன் வழியாக சென்று ரங்கநாதரை தரிசனம் செய்யலாம். ஜனவரி 20ஆம் தேதியன்று நம்மாழ்வார் மோட்சத்துடன் ஸ்ரீரங்கத்தில் இருந்து இந்த ஆண்டிற்கான வைகுண்ட ஏகாதசி விழா நிறைவடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் இந்த வைகுண்ட ஏகாதசி விழா மிகவும் பிரசித்தி பெற்றதாக சொல்லப்படுது. பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட வசதிகளில் கோவில் நிர்வாகம் வழங்கியிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. நம்பெருமாள் சொர்க்கவாசலை கடந்து ஆயிரங்கால் மண்டபத்திற்கு சென்ற பிறகு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்க. இதனால் இந்த வருடம் நம்பெருமாளுடன் பக்தர்களும் சொர்க்கவாசலை கடந்து சென்றிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல இன்று முதல் ராப்பத்து உற்சவம் தொடங்கி வருகிறது. ஜனவரி 20ஆம் தேதி நம்மாழ்வார் மோட்சத்துடன் விழா இனிதே நிறைவடைவதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் எனவும் பக்தர்களால் அருளப்பட்டு வருகின்ற ஒரு கோவிலாக தான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சொர்க்கவாசல் நிகழ்வை பார்ப்பதற்கே காண கண்கோடி வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.